வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Official Voting Update வந்திருக்கு. அதோட இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். விக்ரம் சுபிக்ஷா வெளியேற்றமா அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வருதுங்க. ஒரு எவிக்ஷன் அப்படின்னா சுபிக்ஷா மட்டும் வெளியேறுவாங்க. இன்னொன்று அப்படின்னா அது விக்ரம் ஆர் சாண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. ஏன்னா மீதி யாராவது ஒரு சேஃப் ஜோனுக்கு போயிட்டாங்க. Sabari இப்போ டிக்கெட்டு ஃபினாலே யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னா பார்வதிங்கிறாங்க ஒரு பக்கம். ஸோ இப்படி பல தகவல்கள் இருக்கு, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சுபிக்ஷா வந்து 9வது இடத்துல இருக்காங்க. சுபிக்ஷா விக்கல் விக்ரம் சேர்ந்து ஒரு டர்ட்டி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏன்னா விக்கல் விக்ரம் அவுட் ஆக்காம தான் அவுட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல திவ்யா, அரோரா, சாண்ட்ரா 3 பேரும் ஒரே மார்க், ஒரே இது ஸ்கோர் எடுத்திருக்காங்க. ஆனா திவ்யாவை முதல்ல டார்கெட் பண்றாங்க. ஸோ இதுல வந்து நிறைய ஓர வஞ்சனைகள் இருக்கு. விக்கல் விக்ரம் வந்து இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அவர் 8வது இடத்துல இருக்காரு ஓட்டிங்ல, இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. மற்ற யாருக்கும் அவர் அந்த மாதிரி டார்கெட்லாம் பண்ணல. கேட்டா நான் கையை பிடிச்சி இப்படி வச்சேன், இதை வச்சு இப்படி இப்படி வச்சேன், என்னையா நீ உன்னுடைய மோசமான கேமை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதனாலதான் நீ 8வது இடத்துல இருக்க. அன்அபிஷியலையும் சரி அபிஷியலையும் சரி, அபிஷியலையும் மோசமான ஒரு இடத்துல தான் இருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னா மக்கள் வந்து உங்களை கேவலமா பாக்குறாங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம், சரிங்களா? அபிஷியல் ஓட்டிங்ல அவர் அப்படிதான் இருக்காரு. ஸோ அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? 8வது இடத்துல விக்ரம். ஸோ விக்ரம் வெர்சஸ் சுபிக்ஷா, இவங்க 2 பேரோட கேம்ல Vinoth ஐ துரத்துறாங்க 2 பேரும் சேர்ந்து. கடைசியா அந்த இடத்துல காயின் வந்து சுபிக்ஷா கையில இருந்ததுனால சுபிக்ஷா அவுட்டு. 8 மார்க் வாங்கினார், 8 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணாரு. ஆனா 8வது இடத்துக்கு வந்த விக்ரம் சுபிக்ஷாவை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து இவங்க போய் கேட்கறாங்க திவ்யா, அதுக்கு சரியான பதிலே இல்லை. அதே போல 7வது இடத்துல சாண்ட்ரா விக்ரம் 2 பேர்ல யார் வேணா வெளியேற்றலாம். பட் விக்ரம் விக்ரம் வச்சுட்டு சாண்ட்ரா வெளியேற்றுவாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பார்வதியோட ஒரு பெரிய கேம் ஆடினாங்க. இன்னைக்கு காலை Kamrudin அவங்களும் பெரிய ஃபைட்டு, பயங்கரமா கோச்சிட்டு போய் உட்காந்தாங்க. அவங்க வந்தோடனே அப்படியே காதை பொத்திட்டு ஓடினாங்க, பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஸோ அந்த அளவுக்கு இது. ஏன்னா பார்வதி Kamrudin திரும்ப சேர்ந்துட்டாங்க. அது அவங்க டாபிக் வரும்போது பேசுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு மோசமான செயல் வந்து சாண்ட்ராவுடைய. ஏன்னா பார்வதியோட சேர்ந்து Kamrudin அவ்வளோ கழுவி கழுவி ஊத்துனாங்க. அதை போய் அப்படியே பார்வதி Kamrudin சொல்ல அது வேற மாதிரி போயிடுச்சு. ஸோ சாண்ட்ரா வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அவங்க 7வது இடம். 6ஆம் இடத்தில் Sabari இருக்காரு. Sabari வந்து இந்த டாஸ்க்லாம் கொஞ்சம் நேர்மையா விளையாடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இந்த இன்னைக்கு கூட ஒரு மார்க்கு தான் எடுத்தார், ஒரு பாயிண்ட் தான் எடுத்தாரு. அந்த ஒரு பாயிண்டின் காரணமாக அந்த இடத்துல கொஞ்சம் சறுக்கிட்டாரு அப்படின்னா, ஆனா ஒரு 2-3 பாயிண்ட் தான் அவர் மேல போயிருப்பாரு. ஆனா பார்வதி ஏதோ அடுத்த ஸ்கோர்ல இதுல பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அரோராவும் நிறைய ஸ்கோர் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. பொறுத்து பார்க்கலாம். அரோரா 5வது இடம், அபிஷியல் ஓட்டிங்ல ஐந்தாவது இடம் வந்து அரோரா. அரோரா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா கேம் விளையாடினாங்க. அதாவது நம்ம ஒரு பேர் என்ன, ஒருத்தர் போனார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, போன வாரம். அவர் வந்து அரோராக்கெல்லாம் என்னங்க விளையாட தெரியும், பிசிக்கல் கேம்லாம் ஆடவே மாட்டாங்க. அவர் என்ன பெருசு சூப்பரா ஆடுவாரோ, அதான் யாரும் யாரோடய கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு. ஸோ அரோரா வந்து ரொம்ப சூப்பரா விளையாட ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதை சொல்லி காட்டி செஞ்சாங்க. அவர் சொன்னதுக்காக நான் விளையாடணும் அப்படின்னு. அந்த மாவு டாஸ்க்ல இப்படி வச்சுட்டு அந்த கை அவ்வளவு பெயின். ஆனா அதை கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு கண் கலங்குற அளவு வச்சிருந்தது. ஆனா அதையும் கிண்டல் பண்றவங்க இருக்காங்க தான். பட் 5வது இடத்துல அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் நிறைய நல்லா விளையாடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. பட் அவங்க டாப் 3 டாப் 5ல வர்றதெல்லாம் வந்து அநியாயம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. பட் அதை நல்லா விளையாடுற எல்லாருக்குமே அந்த தகுதி உண்டுங்கிறது தான். Kamrudin பார்வதியை விட அவங்க அரோரா எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்தில் Kamrudin. இன்னைக்கு எபிசோடு எல்லாமே Kamrudin வெர்சஸ் பார்வதி தான் போயிட்டு இருக்கு. காரணம் சாண்ட்ராவோட அவர் போட்ட சண்டை, லைவ்ல பயங்கரமான சண்டை, அது நேத்தே சொல்லிட்டாங்க. ஸோ மோசமான சண்டை, நீ எல்லாம் ஃப்ராடு அப்படின்ட்டாரு. யாரு? சாண்ட்ராவை பார்த்து. அது அந்த மாதிரி கோவம் வந்துச்சு, எல்லா வேலையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ அப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா, அரோரா வந்து ரொம்ப டீசெண்டாக விளையாடுறாங்க. அவங்களையும் குறை சொல்றாங்க, அவங்க வந்து Kani மாதிரி விளையாடுறாங்க, அது சின்ன Kani, ஸ்மால் Kani அப்படின்லாம் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீயும் Kamrudin என்னத்தமா பண்றீங்க, ஒரு மோசமான கேமை விளையாடுறீங்க. நீங்களாம் டாப் 3 டாப் 4ல இருக்கிறதெல்லாம் வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடிச்சுக்கிறீங்க, திருப்பி கூடிக்கிறீங்க. இப்ப சாண்ட்ரா வந்து கூட வச்சுட்டு அவ்வளோ விஷயம் பண்ண பார்வதி அவங்கள கழட்டி விடுறீங்க. என்னம்மா உங்களுக்கு ஒண்ணுன்னா அப்படியே வந்து அவங்கள வச்சு அப்படியே கொண்டாடுறீங்க, திடீர்னு அப்படியே கழட்டி விடுறீங்க. இது என்னம்மா பார்வதி இது? இப்ப Kamrudin வந்தவொடனே அவங்க கழட்டி விட்டாங்க. இதெல்லாம் ஒரு மோசமான கேமா தெரியலையா? எவ்வளவு மோசமான பெரிய பெரிய கேம். பார்வதி 3வது இடம், Kamrudin 4வது இடம். நீங்க ரெண்டு பேரும் என்னத்தை கிழிக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளவு ஒரு மோசமான கேம் ஆடுறீங்க, லவ் பண்றீங்க, சண்டை போடுறீங்க, திருப்பி லவ் பண்றீங்க. மத்தவங்களாம் பாக்குறவங்களாம் முட்டாள். இப்ப Kamrudin ரசிகர்களும் பார்வதி ரசிகர்களும் என்ன திடீர்னு சேர்த்துட்டாங்க சந்தோஷமானுவாங்க, அப்புறம் திருப்பி Kamrudin மேலதான் தப்பு, பார்வதி மேலதான் தப்புன்னு மாத்தி மாத்தி குற்றச்சாட்டு சொல்லிப்பாங்க. இதை தாண்டி அங்க என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். Kamrudin வந்து ஒருவேளை ரெட் கார்டு கிட் கார்டு கொடுத்துருவாங்கன்னு பயந்துட்டு போய் திரும்ப சேர்ந்துட்டாரோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு. பட் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோழையான செயல் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். இந்த புரிதலோட அவர் விளையாடணும். விளையாடாட்டி இந்த எனக்கு தெரியும் இந்த வாரமே அமுச்சு விட்டுருவாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. ஒண்ணு சுபிக்ஷா என்னோட கம்ருதீனோ அல்லது பார்வதியை கூட வெளியில அனுப்பலாம், தெரியாது நமக்கு. பட் டிக்கெட்டும் ஃபினாலே பார்வதி ஜெயிச்சதா சொல்றாங்க அப்படின்னா Kamrudin வெளில அனுப்புவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஏன்னா அப்படி பார்வதி டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சா Kamrudin 3வது இடத்துக்கு வந்துருவாரு ஆட்டோமேட்டிக்கா. அவங்க ஓட்டெல்லாம் அங்க போடுவாங்க, ஏன்னா லவ் பண்றாங்கல்ல, அதுக்காக போடுவானுங்கன்னு நினைக்கிறேன். என்ன வத்தாவது பண்ணிட்டு போங்கடா. ஸோ முதல் 2 இடத்துக்கு பார்வதி இவங்க திவ்யாவும் கானா Vinoth தும் பயங்கரமான ஃபைட்டு. ஒரு சில சேனல்லாம் பார்வதி நம்பர் 1 போடுறாங்க. டேய் என்னங்கடா நீங்க, ஒரு மனசாட்சி வேண்டாமா? வர்ற டேட்டா படி பார்த்து சொல்லுங்க, இல்ல அன்அபிஷியலா பார்த்தா சொல்லி தொலைங்கடா. இது எதுவுமே இல்லை. முதல் இடம் 2 இடம் திவ்யாவும் கானா வந்து மாறி மாறி வந்தாங்க. நேத்துல இருந்து Vinoth வந்து கானா Vinoth வந்து நம்பர் 1ல இருக்காரு, கண்டினியூ பண்றாரு. 6-7% அதிகமாகவும் இருக்காரு அன்அபிஷியல்ல. அபிஷியல்லையும் அப்படிதான் இருக்குங்க. அபிஷியல் நேற்று வரைக்கும் திவ்யா இருந்தாங்க. நேற்று மதியானத்துக்கு மேல கானா Vinoth ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ அது அப்படியே இருக்காரு. நம்ம அதை தான் சொல்லிட்டே இருக்கோம். இந்த புரிதலே இல்லாம நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நம்ம வர்ற டேட்டாவை அப்படியே சொல்ற சொல்றதுதான் நம்ம வேலையை. நம்ம எதுவும் மாத்திலாம் சொல்ல மாட்டோம், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுதான். ஸோ இதுல யார் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுதான் இங்க முக்கியம். முதல் 4 இடத்துல 5 இடத்துல யார் இருக்கா? கானா Vinoth, திவ்யா, பார்வதி, Kamrudin, அரோரா. இப்ப Sabari ஒருவேளை ஜெயிச்சார் அப்படின்னா அவர் டாப் 5க்குள்ள வந்துருவாரு. இப்ப அரோரா ஜெயிச்சாங்கன்னா அரோரா வந்துருவாங்க. Kamrudin ஜெயிச்சாலும் பார்வதி ஜெயிச்சாலும் அந்த டாப் 5 அப்படியே தான் இருக்கும். நான் திவ்யா கானாவோட ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்க. ஸோ இப்போ டிடிஎஃப் யார் ஜெயிக்க போறாங்கிறத பொறுத்து கூட ஆட்டம் மாறலாம். ஏன்னா அரோராவா அல்ல சபரியா உள்ள வர்றது. நான் விக்கல் சீக்கிரமோ சாண்ட்ராவோ வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை நினைக்கிறேன். மார்க் குறைவா இருக்குன்ற மாதிரி தோணுது. நான் அடுத்தடுத்த ஆட்டங்களை வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நினைச்சேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, பொறுத்து இருந்து பார்க்கலாம். யார் வெளியில போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம்டு. 2 விக்கெட்டா இருந்தா சுபிக்ஷா விக்கல்ஸ் ஆர் சுபிக்ஷா சாண்ட்ரா, இதுதான் சாய்ஸா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா சுபிக்ஷா 2-3 வாரம் பொத்தி பொத்தி பாதுகாத்து டிக்கெட்டு ஃபினாலே வரைக்கும் வச்சுக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சு அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நோக்கித்தான் இது போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அதே போல நம்ம சேனலோட இது வந்து 39,000 சப்ஸ்கிரைபர் கடந்து போயிருக்கு. 40,000ங்கிறது இன்னும் 2-3 நாள் வந்துடும். ஸோ நமக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை 3 நாளைக்கு ஒரு தடவை 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம நிறைய கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ ஓட்டிங்ல நிறைய சப்போர்ட் இருக்கு. அஃபீஷியல் ஓட்டிங் டேட்டாஸ் நம்ம எல்லாரும் கொடுத்துருக்காங்க. மத்தியானம் கூட எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்னு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்களை கடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா நீங்க இல்லாம நாங்க இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ சேனலோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் எப்படியா நம்ம ஒரு 50,000 கடந்துடலாம் அப்படின்னு பார்த்தா முட்டுவோம். இன்னொரு 42, 43, 44,000, 45,000 கூட வந்துடலாம்னு நினைக்கிறேன் அடுத்த ஒரு 15 நாள்ல. பட் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் தான். அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பா 1 lakh reach பண்ணிடலாம். ஏன்னா அது டே 1லேருந்தே பிளான் பண்ணுவோம், எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா தான் வெளியேற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. டபுள் விக்கெட்டா இருந்தா கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படின்ற மாதிரி போச்சு அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் ஆர் சாண்ட்ரா சுபிக்ஷாவோட வெளியில போவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் மட்டும் தான் போவாங்க. சாண்ட்ராவுக்கு சூட்கேஸ் இருக்கிற வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் அனுப்பிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா டீமுக்கு விக்கல்ஸ் விக்ரம் வேலை முடிஞ்சு போச்சு, இனிமேலாம் ஒன்றும் வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு விக்கெட் எடுத்து அடுத்த வாரம் பெட்டி டாஸ்க் அப்படின்னா வேற மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிறதான் பிளான் பண்றாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone.